விதவிதமாக வகை வகையாக சமையல் செஞ்சு வாழை இலையில போட்டு வச்சாலும் நம்மள்ட்ட ஒரு அன்பான ஒரு உபசரிப்பு இல்லைன்னா அதில் ஒரு வாய் கூட எடுத்து என்ன செய்ய முடியாது, நம்மளால் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு மனசு வராது. ஏன்னா நம்மளுக்கு உபசரிப்பு என்னது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை அன்போட பாசத்தோட வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அந்த மாதிரி சொன்னாதான் நம்மளால் என்ன செய்ய முடியும், சாப்பிட முடியும். அல்லது நம்மளால் ஒரு வாய் கூட எடுத்து என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. அதே மாதிரி தான் எல்லாருக்குமே நம்ம என்ன செய்யணும், ஒருத்தவங்களை நம்ம வீட்டுக்கு வாராங்க அப்படின்னா அவங்கள அன்போடு என்ன செய்யணும், உபசரிக்கணும். அவங்கள பற்றி ஏதாவது ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு சும்மா ஒரு கடமைக்கு அவங்கள சாப்பிட கூப்பிடணுமே அப்படிங்கிறதுக்காண்டி கூப்பிட்டுட்டு அவங்கள வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள கண்டுக்கிடாம அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மனசு எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு வாய் சாப்பிடறதுக்கு கூட என்ன செய்வாங்க, யோசிப்பாங்க.